திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அதில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழியை மெய்களாலே வணங்கி இன்று மூன்றாம் திருமுறையிலே திருவிளமர் என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். இதுவரை நாம் பார்த்ததில்ல திருவாரூர் பூங்கோயிலை பார்த்தோம். அடுத்து திருவாரூர் பறவையும் மண்டலி பார்த்தோம். இன்று திருவிளமர் என்னும் திருத்தலம். அடியார் பெருமக்களே, இந்த திருவிளமர் என்னும் திருத்தலமானது ஓடம்போக்கி ஆற்றினுடைய தென்கரையிலே இருக்கிறது. ஓடம்போக்கி ஆற்றினுடைய தென்கரையில் திருவிளமர். திருவாரூரிலிருந்து ஒரு தென்மேற்கே ஒரு 3.5 3.5 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. இறைவனுடைய திருப்பெயர் பதஞ்சலி மனோகரர். பதஞ்சலி மனோகரர். ஏன் இது பதஞ்சலி மனோகரர்னு வந்ததுன்னா, பதஞ்சலி முனிவராலே வழிபட்ட திருத்தலம், அதனாலே பதஞ்சலி மனோகரர். இறைவியினுடைய திருப்பெயர் என்னன்னா யாழினும் மென்மொழி அம்மை. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று வள்ளுவர் சொல்லுவார். அப்ப யாழினுடைய ஓசை இனிமையானது என்பதை சொல்றார். அந்த யாழினுடைய அந்த ஓசை இருக்கிறதே, அந்த இனிமையை விட அதிகமாக யாழினும் யாழ் ஓசையை காட்டிலும் மென்மொழி அம்மை, அம்பாளுடைய பெயர். தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இந்த தீர்த்தமானது கோயிலுக்கு நேர் எதிரே இருக்கு.
இந்த அதாவது திருவாரூரில் புதிய பேருந்து நிலையம், அதற்கு அடுத்து அந்த மன்னார்குடிக்காக ஒரு சாலை திரும்பும். அங்கே திரும்பாமல் நேராக போயிட்டே இருந்தோம்னா இந்த திருவிளமர் என்ற திருத்தலத்தில் நம்ம சென்று அடையலாம். சாலையிலேருந்து கொஞ்ச தூரம் தான் பதஞ்சலி மனோகரர். இந்த விளமல்னு சொல்கிறதுக்கு ஒரு நினைவுக்காக சொன்னேன். எங்கள் கஸ்தூரிபாய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது விளமல். அடியேன் அந்த பள்ளியில் கூட பணியாற்றினேன், ஆலோசகராக இருந்தேன். அந்த விளமரிலிருந்து பக்கத்தில் உள்ள ஒரு பதஞ்சலி முனிவர் வழிபட்டு பேர் பெற்றார். அதில் நாமும் அதை வேறு ஒரு நல்ல பேர் அடையணும்ல. இந்த பதஞ்சலி முனிவருடைய அந்த திருவுருவம் அங்கே இருக்கே. இந்த பதிக்கு சம்பந்தர் பதிகம் ஒன்று உண்டு. ஞானசம்பந்த பதிகம் பாடியிருக்கார். அருமையான திருத்தலம் இந்த திருத்தலம். சண்பை நகர் வேந்தர், சண்பைன்னா உங்களுக்கு தெரியும், சீர்காழிக்கு உரிய 12 பேர்ல ஜன்பை. அந்த சண்பை நகர் வேந்தர் திருவாஞ்சியம் வந்தார். அப்படியே தலையாலங்காடு, தலையாலம் காணம், தலையாலம் காடு, இதில் தலங்களை எல்லாம் வழிபட்டு அப்படியே வர்றார். மறைக்கும் அரியவர், வேதங்களாலும் கூட அதை கண்டுபிடிக்க முடியாது அப்படிப்பட்டவர். அப்படிப்பட்ட அரியவர் விளமரை போற்றி பாடி அருளியது இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். மூன்றாம் திருமுறையில் 88வது பதிகம் திருவிளநகர் என்பது. பாடலை நாம் முதலில் காண்போம். அங்கதிர் ஒளியினர் அம்கதிர் ஒளியினர் அரை இடையினி மிளிர்வதொரு அறவொடு செங்கதிர் என நிறம் அணையதோர் செழுமணி மார்பினர் சங்கு அதிர் பறை குழல் முழவினொடு இசை தரும் சரிதையர் வெங்கதிர் உறும் மழுவுடையவர் இடம் எனில் அது விளமரே என்று பாடுகிறார். சிவபெருமான் அவருடைய பொலிவு அப்படியே ஒளி வீசக்கூடிய தோற்ற பொலிவு. அதான் பாருங்க, அம் கதிர் ஒளியினர் என்றார். இடையிலே பாம்பை கச்சாக கட்டியிருக்கிறார். நிறத்தை பார்த்தோம்னா பொன்னார் மேனியன், செந்நிற போன்ற நிறமுடையவர். அந்த கதிர் போல ஒளி வீசக்கூடிய ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்களை அணிந்துள்ள மார்பினை உடையவர். அப்படியே ரத்தின மாலை போட்டிருக்கார் சுவாமி. சங்குகள் எல்லாம் ஒலிக்கின்றன. பறை, குழல், முழவு போன்ற வாத்தியங்கள் எல்லாம் இசைக்கிறது. சுவாமி நடனம் ஆடுறார். அவர் நடனம் ஆடுகின்ற பொழுது சங்கொலி, பறை, குழல், முழவு போன்ற வாத்தியங்கள்ல இசைக்கிறது. அதுக்கு தகுந்தது மாதிரி ஆடுறார். வெண்ணிற ஒளி வீசும் மழுப்படையை உடையவர், மழு என்னும் ஆயுதத்தை உடையவர். இத்தகைய சிவபெருமான் வீற்றிருந்து அருளக்கூடிய இடம் எது என்றால் அது திருவிளமர் என்னும் திருத்தலம். செங்கதிர் என்னும்னா சூரியனுடைய நிறம்னு பொருள். சூரியனை ஒத்த ஒப்பற்ற செழிய பத்மராகம், பத்மராகம் முதலிய ரத்தினங்கள்லாம் எல்லா ரத்தினங்களும் நவரத்தினங்களும் விளைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஆபரணங்களை அணிந்த மார்பை உடையவர். சங்கு என்றால் சங்கு, ஊதுகின்ற சங்கு, அதில் ஒலித்தல், பறை, குழல், முழவு, மத்தளம் இவையெல்லாம் இசைக்கிறது. அப்படி இசைக்கின்ற பொழுது பெருமான் ஆடுகிறார், நடனத்தை கூறுகிறார். சரிதைன வெண்கொடிய கதிர்ன ஒளியை உடைய மழு உடைய. அப்படிப்பட்டவருடைய இடம், தங்கியிருக்கக்கூடிய இடம் எது என்றால் அது திருவிளமர் என்னும் திருத்தலம் என்று பாடுகிறார். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். அங்கதிர்வழியினர் அரையிடை மிள்ளிருவதோர் அறவோடு செங்கதிர் என நிறம் அணையதோர் செழுமணி மார்பினர் சங்கதிர் பறைகுழல் முழவினோடு இசைதரு சரிதையரு வெங்கதிர் உரும் மழுவுடையவர் இடம் எனில் அது விளமரே விளமரே விளமரே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்கள் ஆகிய நாம் அனைவரும் திருவாரூர் சென்று கமலை இல்லத்திலே தங்கி அங்கே உணவு உண்டு ஓய்வு கொண்டு கமலாலயத்திலே நீராடி கமலாலயத்திலே உள்ள மாத்துரைத்த விநாயகரையும் வணங்கி ஆரூர் பெருமானை வணங்கி பரவையுள் மண்டலி சென்று அங்கும் பெருமானை வணங்கி அப்படியே வந்தோம்னு சொன்னாக்க, எங்கே வேணாலும் திருவாரூரில் இந்த மடப்புரம் தட்சிணாமூர்த்தி மடத்துக்கு போகலாம். அப்படியே வந்து திருவிளமர் வந்து அங்குள்ள பதஞ்சலி மனோகரரையும் வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார்களை வருகை வருகை என்று வரவேற்று மகிழ்ந்து அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.